நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்டதா? இல்லை நம்ம செயல் தான் நம்ம விதியா? சில நேரம் நம்ம வாழ்க்கை நம்ம கையை விட்டு போன மாதிரி தோணும். ஆனால் அப்போ சிலர் சொல்லுவாங்க, எதுக்கு போராடிட்டு, நடக்கிறது நடக்கட்டும். ஆனால் அதுதான் பெரிய மாயை. விதி, அதிருஷ்டம், கர்மா இந்த மூணும் வட்டம் மாதிரி நம்ம வாழ்க்கையை சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இந்த வட்டத்துலேருந்து வெளியே வர ஒரு கதை சொல்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்ன கிராமத்தில் அருண் ஒருத்தர் இருந்தான். அவன் அவன் வாழ்க்கை முழுக்க தோல்வியே பார்த்து பழகின ஒருத்தன். படித்தான், வேலை கிடைக்கல. சரி, படித்ததுக்கு தான் வேலை கிடைக்கல, கிடைச்ச வேலைக்காவது போகலான்னு போனால் அங்கேயும் ரொம்ப நாள் இருக்க முடியல. அப்புறம் இவன் ஒரு பொண்ணு காதலிச்சுட்டு வேற இருந்தான். அந்த பொண்ணு, நீ யாடா என் கூட வாழ்க்கையை நடத்த போகிற அப்படின்னு அந்த பொண்ணு இவனை விட்டுட்டு போயிடுச்சு. இவன் வாழ்க்கையில் இந்த மாதிரி எது நடந்தாலும் ஒரே ஒரு காரணத்தை சொல்லிடுவான், என் விதி மோசமாக இருக்குது, அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ட்டு இவனும் அதை கடந்து போயிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு நாள் இவன் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கான். அடமழை அடிச்சு ஊற்றுது. சுற்றி முற்றி பார்க்குறான். பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. குடு குடுன்னு ஓடி போய் அந்த கோயிலில் உட்காந்துக்கிறான். உட்காந்த உடனே பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்கார். அவர் இவன் மூஞ்சியை பார்த்துட்டு, என்ன தம்பி இன்னும் பிரச்சனை, ஏன் மூஞ்சி இப்படி வாட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை சாமி, படித்தேன், படித்ததுக்கான வேலையும் கிடைக்கல. சரி கிடைச்ச வேலைக்காவது போகலான்னு பார்த்தா அங்கேயும் தங்கி நிரந்தரமாக வேலை செய்ய முடியலை. இது போதாத குறைன்னு நான் காதலிச்ச பொண்ணும் உங்களுடையெல்லாம் சேர்ந்து குடும்பம் நடத்தி நான் எப்படா வாழ்கிறது அப்படின்னு அந்த பொண்ணு என்னை விட்டு போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரில சாமி. நான் என்ன முயற்சி பண்ணாலும் அதில் எனக்கு தோல்வி மட்டும்தான் கிடைக்கிது. கடவுளுக்கு கூட என் மேலே கோபம் போல், இந்த ஆளும் நம்மளை பார்க்குற மாதிரி தெரியல அப்படிங்கிறேன். அப்புறம் அந்த சாமியார் சிரிக்கிறாரு. உன் விதியை குத்தம் சொல்கிறதுக்கு முன்னாடி உன் செயலை பாரு அப்படிங்கிறார். இவனுக்கு புரியல, செயலை என்ன செயலை பார்க்கறது அப்படின்னு யோசிக்கிறான். அப்புறம் சாமியார் ஒரு கதை சொல்கிறாரு. ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு 3 நாள் ஊருக்கு போகிறேன் அம்மா வீட்டுக்கு அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியே வரான். ஒரு வண்டியில் நிறைய செடிகளை வச்சுட்டு ஒரு வண்டி வருது. அந்த வண்டியை பார்க்குறான். பார்த்துட்டு, ஏங்க எனக்கு இந்த செடி வேணும் அப்படின்னு கேட்குறான். அவன் புருஷனும் சரி வாங்கிக்கம்மா அப்படிங்கிறான். அவளும் வாங்கி கொடுக்குறான். சரிங்க நான் போயிட்டு வரேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிடுறான். இவனும் வேலைக்கு போகிற அவசரத்தில் கொண்டு போய் அந்த பூச்செடியை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இவனும் கிளம்பி போயிடுறான். அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு அவன் பொண்டாட்டி ஊர்லேருந்து வரான். வந்து கதவு திறந்து பார்த்தா ஷாக்கு. என்னென்னா பூச்செடி கருகி கிடக்குது. அப்புறம் அவன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி, ஏங்க என்னங்க நீங்கள் இப்படி செடியே கருகி கிடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால், அப்படியா, செடியில் கருக வாய்ப்பு இல்லையே, சரி இரு வரேன் அப்படின்ட்டு அவனும் வேலையை விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வரான். வீட்டுக்கு வந்து பார்த்தா செடி கருகி தான் கிடக்குது. அப்புறம் பொண்டாட்டி கேட்குறா, என்னங்க நீங்கள் தண்ணி கூட ஊற்ற மாட்டீங்களா, பாருங்க செடி எப்படி கருகி போச்சு அப்படிங்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், விடுமா, அதோட விதி அது, விடு வேற வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவனும் போயிடுறான். இந்த கதையை கேட்டதும் அருண் சொல்கிறான், இந்த நிலமை தான் சாமி, அந்த செடிக்கு இருந்த மாதிரி தான் எனக்கும், அந்த செடியோட வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் இப்படி தான், என் வாழ்க்கையிலையும் அதிர்ஷ்டங்கிற ஒன்றும் இல்லவே இல்லை அப்படிங்கிறான். அப்போ சாமியார் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, தம்பி இது விதி இல்லை, இதுதான் உன் செயல். நீ அந்த இடத்துல தண்ணியை ஊற்றிருந்தீங்கன்னா அந்த செடி நல்லா இருந்திருக்கும். நீ தண்ணி ஊற்றாம அது கருகி போனதுக்கு காரணம் விதின்னு சொன்னால் அது எப்படி விதியாகும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இதில் தண்ணி ஊத்துறல அதுதான் தம்பி கர்மா, செடி வாடிச்சு பாரு அதுதான் உன் விதி அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவனுக்கு ஒரு புரிதலும் அப்போ தான் வருது. ஓ, அப்போ நம்ம செயல்படாமல் இருக்கிறது தான் நம்ம தோல்விக்கான காரணம் அப்படிங்கிறதே அப்போ தான் உணர்றான் இவன். அவன் மனசுக்குள்ளே ஒரு மாற்றம் வருது. நம்ம செயல்தான் நம்ம விதியை எழுதுது அப்படிங்கிறதையும் அவன் முழுசாக உணர ஆரம்பிக்கிறான். இதை தான் திருவள்ளுவரும் சொல்கிறாரு திருக்குறளில், செயற்பாலை செய்யாமை நூற்பாலை நூற்காமை நெய்யின் பால் நீர்பலி. அதாவது ஒரு செயல், செயல் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சுவையில்லாத நெய் மாதிரி தான். நம்ம செயல்பட்டாதான் நம்ம வாழ்க்கை அந்த சுவையை கொடுக்கும் அப்படிங்கிறது இந்த குறளுடைய அர்த்தம். இதே தான் பகவத்கீதையிலையும் சொல்கிறாரு கிருஷ்ணர், உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது. அதுதான் கர்ம யோகம். என்னன்னா, இப்போ ஒரு சைக்கிள் இருக்குது, அந்த சைக்கிள் மேலே ஏறி உட்காந்துட்டு போகணும்னு நினச்சா போகுமா? பெடலை மிதிச்சா தானே போகும். அப்போ மிதிக்காமல் இது என் கர்மா, இல்லை இது என் விதி, இப்படி தான் அப்படின்னு ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம் இருக்குது? அங்கே செயல்பட்டால் தானே அது அடுத்த நாளைக்கு நகரும். இங்கே பல பேரோட தோல்விக்கு காரணமும் இதுதான். என்னென்னா, நம்ம தோத்துட்டாலே அதை தூக்கி கடவுள் மேலே அந்த பழியை போட்டுருவோம், விதி கர்மா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரு உண்மை என்னென்னா, கடவுள் தான் விதியை எழுதுறாரு, ஆனால் அந்த பேனா நம்ம கையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும். அதை உணர்ந்துட்டா நம்ம வாழ்க்கை அந்த சுவையான நெய் மாதிரி மாறிடும். சில நேரம் நம்ம வாழ்க்கை நம்மளை சிதறடிக்கும், நம்ம கனவு எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடியே உடஞ்சி போகும். அப்போவும் சிலர் சொல்கிற வார்த்தையும் தான், என் விதி இப்படின்னு. ஆனால் அந்த வார்த்தையை சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம அதுக்கான செயல்பாடு என்ன பண்ணோம் அப்படிங்கிறத யோசிங்க. விதி அப்படிங்கிற பேரில் நம்ம பலவீனத்தை மறைச்சிக்கிறோம். ஆனால் உண்மையான பலம் என்னென்னா, விதியை மாற்றக்கூடிய முயற்சி உங்கள் கையில் தான் இருக்குது, நீங்கள் செய்கிற செயலில் தான் இருக்குங்கிறத நீங்கள் முழுசாக உணரணும். இப்போ அந்த கதைக்கு போவோம். அருண் அதுக்கப்புறம் வேலை தேடி போகிறான். போய் எங்கேயும் வேலை கிடைக்கல. இந்த டைம் வந்து அவன் யாரையும் குத்தம்லாம் சொல்ல, ஓகே ஏன் கிடைக்கல, அப்போ நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, இன்னும் படிக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். அதை படிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் வேலைக்கு போகிறான். அவன் வாழ்க்கையும் மாற ஆரம்பிக்குது. வாழ்க்கை மாறினது மட்டும் இல்லாமல் அவனுடைய பொருளாதார ரீதியும் அவனுடைய நம்பிக்கையும் இன்னும் அதிகமாச்சு. இந்த இடத்துல நல்லா யோசிச்சு பாருங்க, விதி மாறல, அருண் தான் தன்னை மாற்றினான். விதி அப்படின்னு நினச்சி ஒரு விஷயத்தை பார்த்து பயப்படாதீங்க.
அது ஒரு முடிவு இல்லை, அது ஒரு திசை. நம்ம செயல் தான் நம்ம திசையை மாற்றும். இப்போ 3 வழி இருக்குது. நான் ரைட் சைடில் போனால் ஒரு 10 நாளில் ஒரு சக்ஸஸை மீட் பண்ணுறேன் அப்படிங்கிற இடம் இருக்குது. லெஃப்ட் சைடில் போனால் 20 நாள், நான் நேராக போனால் 30 நாள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ரைட்டை சூஸ் பண்ணிட்டேன்னா நான் சீக்கிரம் போய் என் சக்ஸஸை பார்த்துட்டு போயிடலாம். ஆனால் நான் வந்து எல்லாம் என் விதி, இப்போல்லாம் போக மாட்டேன், நேராக ரோடு இருக்குன்னு அப்படியே போயிட்டே இருக்கேன் அப்படின்னு போனால் எப்படி வெற்றி கிடைக்கும்? சுலபமாக கிடைக்க வேண்டியது லேட்டாக தானே கிடைக்கும். விதியை எழுதுறது கடவுள்னாலும் அந்த பேனாவை பிடிச்சிருக்கிறது நம்ம தான் அப்படிங்கிறத நம்ம முழுசாக உணரணும். உங்களுடைய செயல், உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய முயற்சி, அதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். இதை ஃபஸ்ட்டு முழுமையாக உணருங்க. சரி நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு நல்ல கதையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.